ஹாய் காய்ஸ், நான் உங்கள் குருவன். நாம் மீண்டும் ஒரு யூடியூப் வீடியோவாக இணைந்து கொள்வதை மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். நாங்கள் பார்த்தபட சில பிழையான விஷயங்களையும் செய்து கொண்டிருக்கோம். என்னென்ன பிழையான விஷயங்கள்? அதாவது எங்களுடைய வாழ்க்கை முறைகளில், அதாவது நாங்கள் வாழ்கிற முறைகளில், அதாவது வந்து இப்போ நான் உதாரணமாக இப்போ நாங்கள் பார்க்க போனோம்னா இந்த பிறந்த நாள் கொண்டாடுதல், அதாவது இந்த ஃப்ரெண்ட்ஸோட போய் கொண்டாடியல், சரிதானே? என்னை பொறுத்தவட்டில் இந்த கேக்களை முகத்தில் அடிக்கிற பிரட்டுறது இது ஒரு காவாலி. அவனால் அவனால் யார் என்றால் நண்பராக மதிக்க முடியாது. எந்த இது அதுதான். நீங்கள் உங்கள் நண்பர்கள் வட்டத்தை நீங்கள் என்னவாக நினைத்துக் கொள்ளுங்கள். என்ன பொறுத்தவரையிலே அதுதான். இப்போ வெளிநாட்டு ஒரு பொ பொம்பளை புள்ளி வந்து பர்த்டே கொண்டாடுறது, அப்போ அங்கே பொடியர்களும் ஃப்ரெண்டாக இருப்பாலும் கேர்ளும் ஃப்ரெண்டாக இருக்கும். அப்போ எல்லாம் சேர்ந்து என்ன செய்யலான்ட்டு அந்த பெரிய கேக் கொண்டு போட்டு முக்கி தலையை கு குடிய பண்ணுதல். அப்போ கேக்களுக்குள்ள பெரிய பெரிய கேக்காக செய்கின்ற பொழுது சில அவளை என்ன செஞ்சிடும், அந்த கேக் வந்து நேரடிக்கணும்னு சொல்லி அது இல்லாட்டி இந்த சடியர்களை என்ன செய்யுங்கள், ஒரு திட்டத்தை போட்டு இதை வச்சு விட அண்ணன் உள்ளுக்குள்ளேன்னு சொல்லி சொல்லி விட்டோன்னு குடிய பண்ணி க கண்ணால் போக்காட்டி விடுறோம். சரிதானே? இப்போ உங்களுக்கு நண்பர்கள் என்று சொல்லி பெற்றுசாக தேவையில்லை, இருக்கிற சரத்தோட கதையெங்கோ அவ்வளவுதான். சரியா? இப்போ உங்களை வந்து ஒருத்தர் கெடுக்கிறார் ஏதோ ஒரு விஷயத்திலே, தண்ணி அடிக்க பழக்கிறார், அது ஒரு கெடுப்பு தான். அவன் ஈரலை அடியாவாக போக்காட்டுதல். இப்படி கலக்க விஷயங்கள் இருக்கின்றது. சிறுவர்களுடைய உணவு பழக்க வழக்கத்திலே நாங்கள் வேண்டி நாங்கள் கொடுக்கக்கூடிய கடையில் விற்கிற அது ஐயோ தேவையில்லை. நீங்கள் உங்களுடைய வீடுகளில் செய்கின்ற உணவுகள் கிட்டத்தட்ட ஒரு ஆ குறைஞ்ச வளரும் பருவங்களில் இந்த கடை சாப்பாட்டை குறையுங்கள். நீங்கள் பாப்பில் சில பெரிய கடைகளாக கிடக்குன்னு சொல்லி அந்த கடையில் என்ன செய்கிறாங்க, கீழே சில இடங்களை தட்டு வைக்கிறாங்க. இங்கே என்ன மாதிரி இலங்கையில் தெரியல, இந்தியாவில் இந்த இதுகளெல்லாம் நிறைய இருக்கின்றது. ஆகவே இந்த பெரிய கடையாக கிடக்குன்னு சொல்லி போகிறது, நாங்கள் வடிவாக சாப்பிட போகிறோம்னு சொல்லி அவர்கள் என்ன என்ன செய்கிறார்கள் என்று பாருங்கள். சில கடைகள் சின்னதாக இருக்கும், உங்களுக்கு உங்களுக்கு நேராக அடுத்து அவன் செய்கிறான். அப்போ அந்த கடையில் எனக்கு தெரிஞ்ச ஏதாவது ஒன்றை சாப்பிடலாம், ஒரு பிரச்சனையும் இல்லை. இதோட பாக்கேக்கு இல்லை. ஏறுபாடு அளவுக்கு வீட்டு சாப்பாடை சாப்பிட பாருங்கள். இது அம்மா செஞ்சா பிடிக்காது, அக்கா சமைச்சா பிடிக்காது, வாய்க்கு ருசி இல்லை, உப்பு இல்லை. உங்களுக்கு லைட்டாக உப்பு குறைவாக கிடக்கலாம், கூடவாக கிடக்கலாம். ஆனால் எங்களுக்கு சில சில வருத்தங்கள் வராபடி இருக்கும். உதாரணமாக சொல்ல வலிக்கிட்டோம் என்றால் இந்த கேன்சர் என்பது சரியா, கேன்சர், டியூமர். அவரால் அந்த சட்டியை எத்தனை காலத்துக்கு முதல் கழுவிடாண்டு கண்டறிங்களா இல்லையே? ஆ சில சாப்பாடுகளை இந்த சில யூடியூபர் சரி, சில ஃபேஸ்புக்கால் மட்டும் அப்லோட் பண்ணுறாக்கள் சரி, ஒரு நேரடியாக காட்டுறானுங்கள் அந்த சாப்பாடு இப்படித்தான் கிடக்குன்னு சொல்லி. ஆ ஆகவே ஏதாவது ஒரு கடைக்கு நீங்கள் போறீர்கள் என்றால் அந்த நேரத்தில் தான் அவன் வெட்டுகிறான், ஏதாவது ஒன்றை வெட்டுகிறான், செய்கிறான். இப்போ இறைச்சி சாப்பாடு என்று பார்க்கின்ற பொழுது உங்களோட கண்ணு முன்னால் அந்த இறைச்சி துண்டுகளை அவர் வெட்டினவர். சரியா? உங்களோட கண்ணு முன்னால் அந்த இறைச்சி துண்டை வெட்டினவர், கழுவினவர், அதுக்குள்ளே போட்டு ஏதோ செஞ்சுதாரர். இப்போ கொத்தண்டாலும் கொத்தண்டாலும் சரி, இந்த என்னது ஃப்ரைட் ரைஸ்கள் அதெல்லாம் சரி, உங்களோட கண்ணுக்கு முன்னால் அவர் செய்கிறார் அந்த கடையில். அப்படி இல்லாத தயவு செஞ்சு வாங்கி சாப்பிடாதீர்கள். அவன் பெரிய கடையாக இருக்கணும், பெரிய கோடீஸ்வரனாக இருக்கணும், அது வேறு பிரச்சனை. உங்களுடைய உடம்புண்ட நிலைதான் முக்கியம். நீங்கள் வருத்தவா போனால் யாருக்கு பிரச்சனை? உனக்கு தான் பிரச்சனை. அதை விளங்கு. ஆகவே சில கடைகள் இருக்கு, சின்ன கடையாக இருக்கும், உங்களோட கண்ணு முன்னால் செஞ்சு காட்டுறான். சரியா? அவன் ஒரு ஏதோ ஒன்றுக்கு எண்ணெய் வச்சிருக்கிறான், விடுகிறான், சோறை கொட்டுறான், மரக்கறிகளை கழுவி கல கழுவின மரக்கறிகளை வெட்டி போடுறான். இப்போ நான் சைனாவில் இருந்தேன்னா அது எங்கட கண்ணு முன்னாலே செய்வானுங்கள். என்ன செய்கிறானா எங்கட கண்ணு முன்னாலே செய்வான சாப்பாடு. இந்த பின்னு கரையை காட்டி அப்படியெல்லாம் செய்யாது. எங்கட கண்ணு முன்னால் செய்கிற காரணத்தால் அந்த சாப்பாடை நாங்கள் நூறு பேர் நம்பலாம். அவன் இதைத்தான் போடுறான், இது இப்போ தான் போட்டு ஒரு வீடியோ ரெக்கார்டு வச்சு தான் அந்த க கடையில் ஏதாவது போய் பிடிச்சா காட்டலாம், செய்ய வேறு கடையை தான் சாப்பிட்டான் இப்படின்னு சொல்லி பின்னறைகளுக்கு வச்சு செய்கிற கடையில் எங்களுக்கு தேவையில்லை. அப்படி செய்கிற இருந்தாலும் சரி, சாப்பிட்டு பாருங்க அந்த டேஸ்ட். சரியா? ஏதா பிழைக்கு என்றால் எனக்கு தெரிஞ்சு அந்த கடையில் திருப்பியும் சாப்பிடாதீர்கள். இப்போ உணவு கடைக்காரன் இப்போ இந்த வீடியோ பார்த்துட்டு சண்டை பிடிக்க வருவான், குருவை நினைக்க பேர் வீடியோ ஓட்டுறீங்கள்ட்டு நாங்கள் போடுவோம். எங்களுக்கு தேவை மனிதர்களோடு உடல்நிலை சரியாக இருக்குது, அவருக்கு ஒரு வருத்தம் வரையில் அவ்வளவுதான். சரியா? நீங்கள் இதில் கோவப்பட தேவையில்லை. எந்த பெரிய ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலாக இருந்தாலும் தேவையில்லை. Five star hotel, four star hotel, normal கடை என்றாலும் நான் முகத்தை கடை தான் வீடியோ போடுவோம். இதில் பயப்பட தேவை ஒன்றும் இல்லை. சரியான கருத்துக்களை நாங்கள் மக்களுக்கு வழங்குகின்றோம். சரி, இந்த புற அடுத்த இதுகளை பார்த்து ரெண்டு வச்சால் இப்போ இந்த ஏழை காட்டுவோம். சரியா? சின்ன பிள்ளைகளுக்கு ஏழை காட்டுவோம். ஏழை காட்டுகின்ற பொழுது அதை சில உயரமாக காட்டுறது ஆட்டை சுவம்னு சொல்லி. ஆனால் இப்போ ஒரு குழந்தை வந்து அதுலேருந்து விழுந்து சென்றால் அதில் க அந்த இந்த கழுத்துகளுக்கு இல்லை உடையக்கூடிய எலும்புகள் உடையக்கூடிய சந்தர்ப்பம் இருக்குது, தலையடி வரலாம். அது பிற்காலத்தில் அந்த பிள்ளைக்கு பாதிப்புல கொண்டு வர மாட்டோம். நீங்கள் விளங்குங்கோ. இப்போ நாங்கள் ஏழை காட்டுகின்ற பொழுது இப்போ அந்த அந்த குழந்தையினுடைய உயரம் என்ன? கிட்டத்தட்ட ஒரு முப்பது சென்டிமீட்டர், நாற்பது, சரி ஒரு குழந்தை நாற்பது ஐம்பது சென்டி ஐம்பது சென்டிமீட்டர் வைப்போம். அவ்வளோ உயரம் இருக்குதா? அப்போ அவ்வளோ உயரத்தில் கட்டி விட்டா சரி. அந்த ஏணை கட்டைகளை க அந்த குழந்தையினுடைய உடம்புண்ட நீளத்துக்கு ஏற்றவர் குட்டி தலாணி ஒன்று வேண்டி வைக்கிறோம். சரியான முறை அந்த ஏழை கட்டுறன்னு சொல்லிவிடும். இந்த துணியெல்லாம் எடுத்து பழைய காலத்தில் கட்டி போட்டு குழந்தை உள்ளுக்கு வச்சுட்டு ஆட்டுங்கள். அப்போ இது வந்து எப்படி இருக்கணும் என்றால் அந்த குழந்தையினுடைய தலை மற்ற அந்த குழந்தையினுடைய கால் சரியா இவ்வளவு இவ்வளவு சரியா இவ்வளவு நீளமாக இருக்கும், அதை விட சரி ஒரு நாலஞ்சு சென்டிமீட்டர் என்று சொல்லி கூடலாம். சரி, இது ஒரு சிறந்த ஏணை. இதுக்குள்ள உள்ளுக்க ஒரு குட்டி தலாடியோட்ட வச்சு விட்டீங்கன்னா அது என்ன செய்ய போகுது? சுற்றுப்படுகின்ற இப்படி சில வேலை என்ன செய்யும்? குழந்தை தன்னை அறியா சுற்றி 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 கடைசியாக முழுசாக சுற்றி போடும், மூச்செடுக்க கஷ்டப்படும். ஆக இந்த இந்த குட்டி தலாடியோட நாங்கள் அதுக்குள்ளே போடுகின்ற பொழுது அது என்ன செய்யுது? எங்கள் தலைக்கு சப்போர்ட் ஒன்று கொடுக்குது. அப்போ இடைவெளி ஒன்று வருது, மூச்செடுக்கக்கூடிய இடைவெளி. ஒரு குழந்தை புள்ள மூச்செடுக்காட்ட என்ன செய்யும்? மூச்சு திணறல் பெரியாக்களோட சின்ன நலுக்கு வந்து மூச்சு திணறல் கூட வரும். ஆகவே ஏடை கட்டுற நேரத்தில் புல விடாதீர்கள். எல்லாம் காட்டுறான் வீடியோவில். எங்களை சின்ன வீடியோ பா இதில் எங்கே மினக்கிட்டு பார்க்குதலா? இல்லை, அங்கே ஒருத்தர் கிரு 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 கிருட்டு ஆடுறாங்க, அரைகுறையா ஆடுறா பாடுறான்டோடனே ஆ அப்படின்னு பார்க்குறது அந்த வீடியோ இப்படின்னு பார்க்குறது தேவையா இல்லை. நீங்கள் பாருங்க, பிரச்சனை இல்லை. ஆனால் எங்களோட வாழ்க்கையிலே நாங்கள் ஒரு குழந்தைகளை வளர்க்கின்ற பொழுது எவ்வாறு வளர்க்க வேண்டும்? குழந்தை என்றது என்னது? எங்களுடைய சொத்து என்னது? நீங்கள் தங்கம் போட்டுங்கோ, தகரம் போட்டுங்கோ, வீடு கட்டுங்கோ, என்ன கோரிய கட்டினாலும் உங்களுடைய மரபணு உங்களுடைய மரபணு இன்னொரு காலத்துக்கு கடத்தப்பட வேணுமென்றால் அதுக்கு தான் திருமணம் செய்து வைக்கிறார்கள். mutualunderstanding குறைவு. ஒரு கணவன் மனைவி கிடையாது, mutualunderstanding குறைவு. mutualunderstanding என்றால் இப்போ கணவன் மனைவியை விலகிக் கொள்ளுதல், மனைவி கணவனை விலகிக் கொள்ளுதல். சாப்பாடு விஷயம் என்றாலும் சரி, உடுப்பு விஷயம் என்றாலும் சரி, அவர் குடிக்கிற பானம் என்றாலும் சரி, அது அவருக்கு டீ பிடிக்குமா, காஃபி பிடிக்குமா, இல்லாட்டா பிளேன் டீ பிடிக்குமா, இல்லாட்டா ப பழம் சார்ந்த ஜூஸ் பிடிக்குமா, அந்த அப்படியான விஷயங்கள். மற்ற சாப்பாடுண்டா அவருக்கு இட்லி பிடிக்குமா, தோசை பிடிக்குமா, கொத்து பிடிக்குமா, ஏதோ இப்போ அவருக்கு என்ன பிடிக்குது, மற்ற என்ன கலர் ஷர்ட் அணிய விரும்புகிறார், அதெல்லாம் கே கேட்டு தெரிஞ்சு வைக்கிறது. இதில் வெக்கம் இல்லை. மனைவி புருஷன் என்ன ஷர்ட் போடுறன்ட்டு அந்த கலரை கேட்குறதுல வெக்கவா? புறையினத்து நீ கல்யாணம் கட்டினி, ஆ இது கேட்க வேண்டிய விஷயம். சரி, இப்போ மனைவிக்கு என்ன கலர் சீலை பிடிக்குது? ஆ உனக்கு நீல கலர் சீலை பிடிக்குது, நீல கலர் சீலையில் ஆ இப்படி ஒரு போர்டராக ஒரு இது இருந்தால் பிடிக்கும். மற்றது நான் சிவப்பு கலர் ப்ளவுஸோ அந்த சட்டை போடுறேன் நான், இது சீலை கொடுக்குற சட்டை.
எனக்கு இதுகளுக்கு ஒழுங்கான தமிழ் தெரியாது, புற குருவண்ணை இப்படியெல்லாம் வீடியோவில் சொல்லி கொடுத்திருக்கிறார் அப்படின்னு சொல்லி ஒரு மனுஷரை விளங்க பார்த்தல். நீங்கள் ஆரே கல்யாணம் கட்டுங்க, எப்படியும் பாருங்க, பிரச்சனை இல்லை. இது இது வந்து இரண்டு நபர்கள் தங்களை விளங்க முயற்சித்தல். இதைத்தான் நாங்கள் காணொலி ஊடாக சொல்ல விரும்புகிறோம். இதே விளைய கொண்டால் டைவர்ஸ் வர போகிறது இல்லை. இதெல்லாம் விளங்காதான் டைவர்ஸாம் கோட்டாம் அதாம் இதாம்னு சொல்லி உங்களுடைய காசை நீங்கள் செலவழித்து உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் கெடுக்கிறீர்கள். ஆகவே மனம் விட்டு கதையுங்கள். உனக்கு என்ன பிடிக்குது? இதே போலதான் ஒரு பிள்ளைக்கு ஒரு பாடம் பிடிச்சது என்றால் அந்த பாடத்தை படிக்க விடுங்கள். ஏ இல்லை, அதை விட்டுட்டு உங்களுடைய வரட்டு கௌரவத்துக்கு என்னுடைய பாட்டு இதான் படிக்கணும் இதான் படிக்கணும்னு சொல்லி தயவு செய்து அப்படி படிக்க பண்ணி அவனுடைய வாழ்க்கையை கிட்டத்தட்ட முப்பது முப்பது நாற்பது வயதுக்கு போகும் வரை இழுக்காதீர்கள். ஏண்டால் அந்த பொடியரால் அதுதான் ஏழு விட்டுருக்கோம், அவன் அதில் டொப்புரா வருவான், விட்டுருக்கோம். அதோடு இல்லை தான் விடிவே படி மேட்ச் படி கடைசி வந்தானே செய்யார்கள். ஏனென்றால் அந்த பிள்ளை மனநிலை குழப்பத்துக்கு ஆளாகிவிடும். இது படித்த முட்டாள் பெற்றாருக்கு தெரியாமல் இருக்கிறது. நாங்கள் பிஎச்டி முடிக்கிறாங்கள், புடுங்கினாங்கள், நீங்கள் முடியுங்க, பிரச்சனை இல்லை. ஆனால் பாதிக்கப்படப்போ யாரென்று பார்த்தா அந்த பிள்ளை தான் என்று விலகிக் கொள்ளுங்கள். நீங்கள் பெற்ற பிள்ளைக்கு ஒரு எதிர்காலம் இருக்கிறது, அதை கரை சேர்க்க வேண்டிய உங்களுடைய பொறுப்பு. அப்படி அந்த பொறுப்பை நீங்கள் எடுக்காத பெற்ற தயவு செய்து குழந்தைகளை பெற்று அதுகளோட வாழ்க்கையை தயவு செய்து நாசமாக்காதீர்கள். உங்களுக்கு வராட்டு கௌரவத்துக்கு குழந்தை வேணும், டைம் பாஸு குழந்தை வேணும் என்றால் பெறாதீர்கள். நாங்கள் ஒரு குழந்தையை பெற்றால் அதை அது கரை சேரும் வரையும் அதை அதற்குரிய வேலைகளை எல்லாம் செய்வோம். சரி, ஒழுங்காக கல்வியை கொடுப்போம், ஒழுங்காக கதைப்போம். அந்த புள்ளியோட மனம் விட்டு கதைக்கிறது. தம்பிடே மேட்ச்ல இட்டுவே ம் மூவே சனியனே வந்திருக்க இட்டுவ மாடு இட்டுவ மாசடையா செம்மேரி உப்புலன்னு சொல்லும் கூட புள்ளையை தயவு செய்து இட்ட வேண்டாம். அந்த புள்ளை இருபது எடுக்க காரணம் என்ன, அதை விளங்க பாருங்கள். அதுக்கு அந்த வாத்தி விளங்கப்படுத்துகிற முறை விளங்காமல் இருக்கலாம். இல்லாட்டாலும் அதுக்கு எப்படி அடுத்தடுத்த ஸ்டெப்பு சில பேர் வாத்தி வந்து கணக்கு கொடுத்து போடு, ஆ தம்பிலாம் செஞ்சு முடியல, ஆ ரைட் திருத்துவர் கொப்பியில் கிடுக்கிடண்டு அவர் போடுவார். மற்ற கணக்கு என்னதை படிக்க விளங்காதான் இந்த கண ஓஎல்ல கணக்கு பெயில் எடுக்குதல். பெயில் எடுக்க கா காரணம் வாத்தியும் தான், படிப்பிக்கிற வாத்தியும் தான், இங்கிலீஷும் அதுதான். ஆ நான் வீடியோ போடுறேன், மேட்சுக்கு ஒரு வீடியோ, ஆங்கிலத்துக்கு ஒரு வீடியோ, இப்படித்தான் படிப்பிக்கணும்னு சொல்லி அந்த வீடியோ பார்த்து விளங்கல என்றால் இப்படி உங்கள் பாத்திமார் படிப்பிக்கிறாங்களான்னு சொல்லி நீங்கள் கவனிங்கள் பிள்ளைகளே. ஆ நீ ஓஎல் எடுக்க போகிற ரிசல்ட் உனக்குத்தான், உங்களோட அப்பாவுக்கும் இல்லை, உங்களோட ம சொந்தக்காரரும் இல்லை. உன் ரிசல்ட்ஸ் உன்னோடு, என் ரிசல்ட்ஸ் என்னோடு, சரிதானே? ரைட். அப்போ இதை நீங்கள் விலகிக் கொள்ளுங்கள். இதே போல சில விஷயங்கள் இருக்கின்றது.
அதாவது உங்களுடைய தெரிவு, அதாவது பிரதேச சபை தேர்தல் என்றா என்ன, மாகாண சபை தேர்தல் என்றா என்ன, பாராளுமன்ற தேர்தல் என்றா என்ன. இப்போ அவர் மேடை பேச்சு சரியாதவாக சரியாக அவதானிகள். அவர் என்ன பேச வருகிறார், இவர் வந்தால் இந்த திட்டத்தை கொண்டு வருவாரா, இதை செய்விப்பார், அவருக்கு செய்யக்கூடிய ஆற்றல் இருக்கின்றதா? ஒருவருடைய பேச்சிலே அவருக்கு ஆற்றல் இருக்கின்றது இல்லை, அவர் என்னத்தை மக்களுக்காக நினைக்கிறார்? இதுகளை தயவு செய்து விளங்குங்கள். அவன் சுயேட்சையில் அடிக்கிறான், கட்சியில் அடிக்கிறான், தயவு செய்து பார்க்காதீர்கள். நான் ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு இந்த பாராளுமன்ற தேர்தலில் நின்றிருந்தேன். இந்த கொரோனா காரணமாக என்னால் வந்து இந்த அப்போ எனக்கு இந்த யூடியூப்பில் வீடியோ போடணும், இப்படியா செய்யணும்னு சொல்லி இந்த அறிவுகளும் இல்லை. சிலர் இருக்கிறார்கள் இந்த ஏமாற்று தொலைக்காட்சிகள், அண்ணன் கூட விளம்பரம் எல்லாம் போடுறோம்னு சொல்லி நான் குறிப்பிட்டு சொல்ல விரும்பவில்லை. அது ஒரு ப்ரைவேட் டிவி ஒன்று இந்த யாழ்ப்பாணத்திலேயே கொண்டு வருகிறது. நான் போத்தான் எந்த விளம்பரத்தை என்ன போட்டு காட்டுறான். தேர்தலில் ரெண்டாயிரத்தி இருபது நிற்கிறேன், போ நான் அரை மாதத்தில் அங்கே இருக்கிறேன். அவே என்னட்டா ஒரு இந்த கேள்வி பதில் தந்திருந்தார்கள். இப்போ இந்த கேள்விக்கு நீங்கள் என்ன மாதிரி பதிலளிப்பீர்கள்னு சொல்லி நான் அதெல்லாம் வச்சிருக்கிறேன். என்னோட ஃபோட்டோ எடுத்து அப்லோட் பண்ணிவிடலாம், நான் அப்லோட் பண்ணிவிட நீங்கள் என்ன கதை கொண்டு சொல்லி இது அது குறிப்பிட்ட நபர் இது. ஆகவே விளங்கிக் கொள்ளுங்கள், எங்களுடைய தெரிவு சரியாக இருக்க வேண்டும். இப்போ உண்மையிலே ஒரு மருத்துவ பட்ட ஒரு பேப்பரில் ஐம்பதாயிரம் டாக்டர்ஸ் வேணும்னு வெக்கமில்லா போடுறீர்கள். ஆனால் உண்மையிலேயே ஒரு மருத்துவம் படித்த நான் சீர ஜாமுசில மெடிசின் முடிச்சிருக்கிறேன். இங்கே மெடிக்கல் எக்ஸாம் எழுத விடாமல் இந்த ஜாப் எழுதி வச்சிருக்கானுகள். இலங்கை அதாவது மருத்துவ அந்த மெடிக்கல் கவுன்சிலில் பதியப்பட்ட பல்கலைக்கழகத்தில் மட்டும் படிச்சிருந்தார். அது தேவையற்ற ஒன்று. இதே தேவையற்ற ஒன்று, எங்களுக்கு அது தேவையில்லாத ஒரு விஷயம். மருத்துவத்துக்கு படித்தால் அவர் அவருடைய மெடிக்கல் எக்ஸாம் எழுத வேண்டிய கட்டாயம் ஒரு பொறுப்பு. இதுகளை செய்ய விடாமல் உன் எலிஜிபிலிட்டி என்ன, அது என்ன, இது என்ன? மருத்துவ பட்டதாரி மெடிக்கலை பாஸ் பண்ணி வந்திருக்கிறான். பட்டதாரி என்றால் புற என்னத்துக்கு அப்போ எலிஜிபிலிட்டி? அதான் எலிஜிபிலிட்டி. நீ கேட்ட எலிஜிபிலிட்டி கேட்டா நீ தானே மருத்துவ பட்டதாரின்னு சொல்லி ஒரு எலிஜிபிலிட்டி இருக்குதானே, அதுதான் அப்போ எலிஜிபிள் என்னுடைய இது. ஆகவே நீங்கள் என்ன படிச்சு வச்சீர்கள்? மெடிசன் முடிச்சிருக்கிறோம். பாஸ் அவுட் பாஸ் அவுட் ஆகியில இப்போ பட்டமளிப்பு விழா முடிஞ்சதா? ஓ, பட்டமளிப்பு விழா முடிஞ்சது என்றால் அவர் மருத்துவ பட்டதாரி. அதுக்கு என்ன பேர்? மருத்துவ பட்டதாரி. ஆக மருத்துவ பட்டதாரிக்கு ஒரு சந்தர்ப்பத்தை வழங்காமல் பன்னெண்டு வருஷமாக இழுத்து போட்டியல்.
ஆ இப்படி இந்த நாடு போய் கொண்டிருக்கின்றது. ஆகவே எதிர்வருகின்ற காலத்தில் எனக்கு மட்டும் இந்த பிரச்சனை இல்லை. மன்னார் மாவட்டத்தில் ஒரு என்னுடைய நண்பன் இருக்கின்றான். அவனுடைய கனவு ஓர்தோபீடிக் சர்ஜராக இருந்தது. அவன் இப்போ லோ படித்து போட்டு லோயராக திரிகிறான். அவனுக்கு லோயராக வரணும்ன்ற ஆசை இல்லை, ஏதோ ஒன்று உழைக்கணுன்றதுக்காக போயிட்டான். உண்மையில் அவன்கிட்ட கனவு அழிஞ்சு போச்சுது. இப்போ அவனுக்கு எனக்கு தெரிஞ்ச மட்டும் இந்த எலும்பு விஷயம் உண்டா விருப்பம். அந்த மெடிக்கல் படிக்கிறவில்லை எலும்பு சம்பந்தமான விஷயம் உண்டா விருப்பம். ஒவ்வொருக்கும் இப்போ எனக்கு ரெஸ்பிரேட்டரி விருப்பம் மாதிரி அவனுக்கு எலும்புண்டா பைத்தியம். பைத்தியம்னு சொல்லி இப்போ அவனுக்கு எலும்பை பற்றி அந்த எலும்பு எலும்பில் போகிற நாடின இது இது என்னென்ன எங்கே எங்கெங்கே இதெல்லாம் போகுது அது ஃபுல்லாகவே கேட்டால் சொல்லுவான். இப்போ தான். ஆனால் இப்போ அவனுக்கு சந்தர்ப்பம் கொடுக்காதபடியால் அவன் லோயராக திரிகிறான், வேறு வேறு கோர்ஸ் படித்து திரிகிறான். கல்யாணம் முடிஞ்சுது, புள்ளோடியோடு திரிகிறான். அவன் வேறு கோர்ஸை படித்து இப்போ இங்கே வேலையில் நாங்கள் வேலையில் இப்போ அப்ளை பண்ணாலும் ஓ மெடிக்கலுக்கு படிச்சீங்கன்னா இடத்தை விட்டு பாடு உண்டு. அவளை எக்ஸாம் எழுத விட்டால் நாங்கள் எழுதுகிறோம். இல்லாட்டி ஒரு வேலை என்றால் ஒரு வேலையை கொடுப்போம் உண்டு இல்லை. இவ்வாறு தான் இந்த இலங்கை நாடு போய் கொண்டிருக்க நினைச்ச கேவலம். முதல்ல ஆ ஒரு மெடிசின் படித்தவனுக்கு இங்கிலீஷில் போன்றப்ப தெரியான்னு சொல்கிறேன்னு சொன்னால் அது கேவலமாக இல்லையா? அப்படியான நாடாக தான் இலங்கையை மாற்றுவோம், மாற்றி வைப்போம். சில விஷயத்தை செய்யார்கள். நான் இப்போ சொன்ன இந்த முதல் இந்த இந்த விஷயம்னு சொல்லி இப்போ கேட்கல முகத்துக்கு அடிப்பது, மற்றது உங்களோட செல்ல பிராணிகள் சில வேளை வந்து நக்கி போடும் ஒரு புண் இருந்தால் அது சில வேளை கை கால் இழக்க வேண்டிய இது சில வேளை முற்றாட உயிராபத்தும் இருக்கின்றது. ஆகவே சில சில விஷயத்தை தவிர்ப்போம். இப்போ அந்த அண்ணன் ஷேர் பண்ணுறார், சரி என்ன விஷயத்தை ஷேர் பண்ணுவார், சரி பார்ப்போம். அந்த வீடியோ கிளிக் பண்ணி ஒரு நிமிஷமோ ரெண்டு நிமிஷமோ பயனடையுங்கள். இப்போ எல்லாராலையும் வந்து எல்லா விஷய கதைச்சு கதைச்சு ஒரு இதை ஒரு கண்டென்ட் கொடுக்க முடியாது. அவர் தனக்கு தெரிஞ்ச தான் சொல்லுவார். சரி, முக்கியமான விஷயம் அதுவே அவர் செய்கிறார். சரி, அந்த வீடியோ பார்ப்போம். நீங்கள் வீடியோ பாருங்கள், எங்கே போங்கள், சாப்பிடு நல்ல சாப்பாடை சாப்பிடுங்கள், ஆரோக்கியமான உடல் ஆரோக்கியத்தை நல்ல மாதிரி வச்சிருங்கள். சரி, சில சில வெப்சைட்டில் வாசிங்கள். இப்போ நான் மருத்துவம் கண்டு எழுதுகிறேன். இப்போ எனக்கு லேப்டாப் இல்லாத பிரச்சனையால், கம்ப்யூட்டர் இல்லாத பிரச்சனை என்னால் தற்பொழுது அதை தொடர முடியவில்லை. என்கிட்ட மொபைலில் டைப் பண்ணி எழுதி கொண்டிருக்க முடியாது. அது ஒரு காலத்தில் என்னால் தொடரப்படும் சொல்லிக்கொண்டு இந்த காணொலியை நான் முடித்துக் கொள்கின்றேன். மாறு மாறுவோம், மாற்றி வைப்போம். எதிர்காலம் உங்களுடன். நாங்கள் இன்றைக்கு இருப்போம், இன்னொரு முப்பது வருஷம் நாற்பது வருஷத்தில் இறந்து விடுவோம். ஆனால் எங்களுடைய எதிர்கால சந்ததிகள் தயவு செய்து ஒரு முடிவை எடுக்கின்ற பொழுது, இப்போ அவரே எலெக்ஷனில் நிற்கிற அவருக்கு என்ன பிரச்சனை? அப்போ அவர் தான் அந்த பிரச்சனையை கொண்டு போக வேண்டும் இந்த பாராளுமன்றத்துக்கு. மற்றபடி இங்கே ஒருத்தனுக்கு கதைச்சு ஒன்றும் செய்ய போகிறதில்லைன்னு சொல்லி விளங்குது. ஆ இப்போ நாங்கள் என்ன செய்வோம்? அதுக்கான விஷயத்தை சரியாக கதைத்து அதை அதுக்கு ஒரு சரியான முடிவு எட்டப்படுவோம். ஆகவே இரண்டாயிரத்தி இருபத்தெட்டு இரண்டாயிரத்தி இருபத்தொன்பதில் இதை சரியாக யோசிப்போம்.
நீங்கள் ஒரு ஆதரவு தாருங்கள். உங்களுக்கு என்ன வேண்டுமோ என்னால் ஏழுமானதை கட்டாயம் செய்து தருவேன் என்று கொண்டு இந்த காணொலியை முடிக்கின்றேன். கட்டாயம் அப்ப அவர் சொன்ன அவர் சொன்ன விஷயத்திலிருந்து அவரால் சில விஷயத்தை செய்ய முடியவில்லை என்றால் தயவு செய்து வாக்கென்றாலும் சரி தயவு செய்து போடாதீர்கள். ஒரு ஓட்டு முக்கியம் என்பதை கூறிக்கொண்டு இந்த காணொலியை முடித்துக் கொள்கின்றேன். எம் தேசம் எம்மோடு.